வயநாடு இதுக்கு வந்து ஒரு மாச சம்பளத்தை வந்து நம்ம rahul gandhi கொடுத்துருக்காரு. என்ன பெருந்தன்மை, என்ன லெவல். rajinikanth வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி காட்டியிருக்காரு. அவருக்கு வந்து ஒன்றும் காணும், அது ரியாக்ஷனே இல்லை. ஏன்னா வேற மாதிரி ரியாக்ஷன் வந்து அது பயந்துட்டாரா என்னன்னு தெரியல. ஒரு இதுவும் காணும். நடிகர்களை துடிச்சிருக்க வேண்டாம், இவர் வந்து செருப்பால் அடிக்கிறோம் அந்த நடிகர்கள் சொல்லிட்டு vishal சொல்றாரு.
Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். pinarayi vijayan தலைமையிலான கேரள அரசுக்கு ஹேமா கமிட்டிக்கு ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி எதுக்காக போட்டாங்க, ஏன் போட்டாங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஏன்னா இந்தியாவில் வந்து பல மொழிகள் இருக்குது, பல மொழிகள் திரைப்படங்கள் எடுக்கப்படுது. அப்படிங்கிறப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட இதில் மட்டும் வந்து ஏன் இப்படி ஒரு விஷயம் நடந்ததுங்கிறதுக்கு பல கிளைக்கதைகள் இருக்குது. ஹேமா கமிட்டியில் வந்து நடிகை சாரதா மெம்பர்னா அந்த அம்மா கமிட்டியில் ஒருத்தர். அந்த நியாயம் இல்லாத விஷயம் அந்த மாதிரி இருந்து இருந்து திரை சார்ந்து உள்ளவங்களை வந்து அவங்களுக்கு எதிராக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. அது வந்து pinarayi vijayan எப்படி வந்து அது பண்ணலாம்? என்னன்னா, சொப்னான்னு ஒரு அம்மா கேரளாவில், அந்த அம்மா ரொம்ப நாளாக வந்து சமூக வலைத்தளங்கள் ரொம்ப அடிபட்டாங்க. சொப்னா ரொம்ப அழகான நடிகையை விட அழகான ஒரு பெண்மணி. தங்க கடத்தல் அந்த மேட்டரில் வந்து நாரிச்சு, pinarayi vijayan பேர் வந்து நாரிச்சு. அதுக்கு என்ன ஒரு கோர்ட்டு நடவடிக்கைகள், எவ்வளோ அலைச்சல், எவ்வளோ பேர் அது ரிப்பேர் ஆனது, இதெல்லாம் மறந்துட்டு அது மாதிரி கதைகள் கிளை கதைகள் உள்ளே போனால் என்ன ஆகும்? இங்கே கேரள மந்திரிகள், இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் இருந்த மந்திரிகள் எத்தனை நடிகையோட தொடர்புல இருந்தாங்க, யாரோடலாம் வந்து நட்புல இருந்தாங்க, என்னங்கிறது ஒரு கதையை எடுத்து விட்டாங்கன்னா அந்த கதை வந்து வேற மாதிரி போகும். ஏன்னா அதெல்லாம் விட்டு, அதாவது கண்ணாடி வீட்டுக்குள்ள வந்து கல்லெறிகிற வேலை தான் வந்து இந்த ஹேமா கமிட்டி வந்து விஷயம் நடக்குது. இது என்னன்னா ஏன் நடக்குங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை தெரிவிக்கிறது முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஹீரோக்கள் நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. rajinikanth வந்து எனக்கு தெரியாது அப்படின்றது, தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நடிகர், தெரியாதுன்னு சொல்றது ஒரு நடிகரா? அப்படியா சொல்றது? கருணாநிதி சொன்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நான் ஊழலுக்கு நெருப்புன்னு சொன்னார்களே, அந்த கதை மாதிரி தான் இது. அது மாதிரி வந்து rajinikanth சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லலாமா? ஏன்னா ஒரு துறை சார்ந்த, தன் துறை சார்ந்த, நீ அதில் தானே சம்பாதிக்கிறீங்க, அதில் தானே கோடிகள் வந்து குமிக்கிறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமான வருமான வரி செலுத்துறது வந்து நம்பர் 1 வந்து ஷாருக் கான்.
ஷாருக் கான் தான் அதிகமான கிட்டத்தட்ட 100 கோடி. அடுத்து பார்த்தா நம்ம நடிகர் vijay 80 கோடி வருமான வரி செலுத்தியிருக்கார். நடிச்சு உழைச்சி சம்பாதிச்சு மக்கள் நாட்டுக்கு கொடுக்குறதுங்கிறது வேற, மற்றவங்களாம் அதுக்கப்புறம் தான். இவங்க டாப் லெவலில் ஆனால் சம்பளம் வாங்குறது மட்டும் நம்பர் 1ல போய் நிற்கிறாங்க. அதில் நின்றுக்குவாங்க, ஆனால் தெரியாதுப்பாங்க. அது எப்படிங்க அது? அப்படி சொல்லலாமா? கேட்ட கேள்விக்கு அந்த மாதிரி பதில் சொல்றது. தவறு செய்தால் யார் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கிறது தவறு கிடையாது. ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு வந்து தீர்வு இதுதான் தீர்வுன்னா வந்து நீங்க நடவடிக்கை எடுங்க, தவறு கிடையாதுன்னு அப்படி சொல்லிட்டு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது பொதுவாக சொல்லிட்டு போலாமே. அவரு Mohanlal அம்மா பொறுப்புல இருந்து, அதாவது அம்மாங்கிறத நடிகர்களுடைய சங்க அமைப்பு, கேரளா அமைப்புல இருந்து விலகி எல்லாரும் ராஜினாமா பண்ணிட்டாங்க. அவர் நான் ஓடி போயிடல, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்றாரு. அவர் அப்படியே சொல்றது? நம்ம உள்ள போய் நோண்ட வேண்டாம். உள்ள என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு உள்ள நோண்டிக்க வேண்டியதில்லை. நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க குற்றச்சாட்டு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அந்த தகுதியை நீங்க இருக்கு. இது ஏன் என்ன பிரச்சனைனா, கேரளாவில் வந்து வயநாடு டிசாஸ்டர், வயநாடு பேரழிவு பார்த்தீங்களா, அது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கொடுமை. அது கண்ணுக்கு தெரிஞ்சு வந்து அவ்வளவு தூரம் வந்து அந்த ஒரு மலையே பேர்ந்து வந்துட்டு ஊர்களை அடிச்சுட்டு போறதுன்னா சாதாரண விஷயமா? அதாவது நைட்டோட நைட்டா வந்து வீடுகளை மூழ்கடிச்சு அதை சில சில யூடியூப்ல சில விஷயங்களை வந்து அந்த டிவியில ஏதோ தப்பி தவறி வந்திருக்கு, ஏதோ எடுத்தது ஷூட் பண்ணது வந்து பதிவாயிருக்கு. சிசிடிவி கேமராக்களை வந்து சில பதிவாயிருக்கு, சிலரோட ஃபோனில் பதிவாயிருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே மனசெல்லாம் கொதிச்சு போகுது. அதுங்க தமிழ் நடிகர்கள் எத்தனை பேர் வந்து உதவி பண்ணாங்க? இந்த பெரிய நடிகர்கள் இருக்காங்க, பெரிய நடிகர்கள் எத்தனை பேர் உதவி பண்ணாங்க? குறிப்பிட்ட சில பேரோட சரியா முடிஞ்சு போச்சு அந்த மேட்ரு. தெலுங்குலேருந்து ஹெல்ப் பண்றாங்க, தெலுங்கு நடிகர்கள் ஹெல்ப் பண்ணிருக்காங்க, நல்லா ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இப்போ கேரளாவில் பண்ணதோட போகாம ஆந்திராவிலையும் தெலுங்கானாலையும் அதுக்கும் வந்து உதவி பண்ணிருக்காங்க. அதெல்லாம் பிரபாஸ் தான் வந்து நம்பர் 1. பிரபாஸ் தான் அதிகமான தொகையை கொடுத்துருக்காரு. அவரோட சம்பாதிக்கிற நடிகர்கள் இருக்காங்க, இருந்தாலும் பிரபாஸ் அதை தாண்டி போயிட்டார். மற்ற நடிகர்களும் சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா, இவங்கெல்லாம் வந்து மகேஷ் பாபு, இவங்கெல்லாம் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இப்படி இப்படி பண்ற இப்படி வந்து டக்குன்னு உடனே உடனே ரியாக்ட் பண்றாங்க. இங்க என்ன நடக்குது? இங்க எந்த ரியாக்ஷனையும் காணும். சில பேர் வந்து செஞ்சிருக்காங்க, உதவி பண்ணிருக்காங்க, அது பட்டுப்படான்னு போயிடுச்சு அந்த மேட்ரு. அந்த நிதி வந்து பயங்கரமா நிதி திரண்டு. ஏன்னா நம்மளை மாதிரி இதுக்கு வந்து உதவி பண்ணணும், இது பண்ணணும் எத்தனை பேர் துடிச்சிருப்பாங்க உலக அளவில்.
வேர்ல்டு வைடு நடிகர்கள் அல்லாமல் பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய முதலாளிங்க எல்லாமே வந்து எக்கச்சக்கமாக பணம் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமாக வெளிநாடு நிதியெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு. அது என்னென்னா எவ்வளோ வந்துச்சு, எவ்வளவு நிதி வந்து கணக்கில் வந்திருக்குங்கிறது இது வரைக்கும் வெள்ளரிக்கை விடலை. அதில் எவ்வளோ ஏதோ ஒரு தவறு நடக்குது.
ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த தவறை அது வெளியில் வந்து வந்து கேள்வி வந்துடக்கூடாதுங்கிற இதை வந்து மூடி மறைக்கிறதுக்காக, இதை வந்து தட்டி கழிக்கிறதுக்காக ஆன விஷயந்தான் வந்து ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை. பிப்ரவரியிலே அவங்க அந்த அறிக்கையை கொடுத்துட்டாங்க, நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா எந்த நேரத்தில் நம்மளை வந்து நம்மளோட கவனத்தை திருப்புறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இங்கே கருணாநிதியினுடைய அரசியல் அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி திமுக அரசியலும் அப்படி தான் இருக்குது. ஒன்று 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 ஒன்றை தட்டி கழிச்சிட்டு இன்னொன்று புதுசாக வந்து புது பிரச்சனையை கொண்டு உருவாக்குவாங்க. அது மாதிரி வந்து புது பிரச்சனை வரும்போது நாம் இதை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு பெண்டிங்கில் வச்சுட்டு இருக்காங்க. இது இந்த அங்கே உள்ளவங்களுக்கு தெரியாதா? கேரளாவில் உள்ளவங்களுக்கு தெரியாதா? கேட்டிருக்கணும்ல. நீ ஒரு வெள்ளரிக்கை விடியா, நீ எங்களை மேலே குறை சொல்கிற, நீ வந்து நீ யோகியன் வந்து காட்டு, எவ்வளோ வந்து வசூலாயிருக்கு, எவ்வளோ திறன் இருக்குது அப்படிங்கிறது நீ காட்டு. நீ காட்டுனா நீ யோகியன். நீ அதை விட்டுவிட்டு எங்கள் மேலே நடிக்கணும் அப்படி எவனா ஒரு நடிகர், ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் நடிகரே முகேஷே வந்து மாட்டிக்கிட்டு இருக்கார், அவரே மாட்டிக்கிட்டு இருக்கார். எனக்கு எங்கே போய் சொல்கிறது? அப்போ என்ன வீரம் இருக்குது உங்ககிட்ட எல்லாம் இருக்காது. தலைவர்கள், அரசியல் தலைவர் என்ன வேணால் தவறு பண்ணலாம், என்ன அயோக்கியத்தனம் பண்ணலாம், எவ்வளோ மோசமான செயலுக்கு போனால் கூட அதை தட்டி கேட்கறதுக்கு இங்கே ஆளுகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப குறைச்சலாக இருக்குது. பாருங்க, வயநாடு இதுக்கு வந்து ஒரு மாத சம்பளத்தை வந்து நம்ம rahul gandhi கொடுத்துருக்காரு. என்ன பெருந்தன்மை, என்ன லெவல், என்ன அதுக்கு நிதி வருது, காங்கிரஸுக்கு நிதி வருது, எவ்வளவு தூரம் அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்கங்கிறதெல்லாம் வந்து அது வேறு, அந்த கணக்கே வேறு. ஒரு மாதம் 2 லட்சத்து சொச்சம்போ சொல்லி அந்த பணத்தை வந்து வயநாடுக்கு ரொம்ப லேட்டாக வந்து எல்லாம் பார்த்துட்டு போய் இப்போ தான் மெதுவாக வந்து அது போயிருக்கு. ஏதோ எவனோ குற்றம் சொல்லிடுவான்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அது பண்ணியிருக்கார். இந்த லட்சணத்தில் தான் நம்ம தலைவர்கள் இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் நடந்திருக்குங்க. இவர் rajinikanth வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி காட்டியிருக்காரு. கமல்கிட்ட ஒன்றும் காணும், அது ரியாக்ஷனே இல்லை. ஏன்னா வேற மாதிரி ரியாக்ஷன் வந்துடுவோன்னு அது பயந்துட்டாரா என்னன்னு தெரியல. ஒரு இதுவும் காணும். நடிகர்கள் துடிச்சிருக்க வேண்டாம், இவர் வந்து செருப்பால் அடிக்கணும் அந்த அந்த நடிகர்னு சொல்லிட்டு vishal சொல்கிறாரு. அது அது கேட்கறதுக்கு என்ன இது இருக்குது? எப்படி கேட்கலாம் அந்த மாதிரி சொல்லலாம்? இப்போது ஒரு நடிகை பேர் சொல்ல விரும்பலை, அவங்க பெரிய லெவலில் இருக்காங்க, அரசு துறை சார்ந்த விஷயங்களையும் வந்து பொறுப்புலலாம் இருந்திருக்காங்க. நடிக்க சினிமா, சென்னையில் சினிமா நடிக்க வாய்ப்பு தேடி வரும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போகும்போது வாய்ப்புகள் வந்து டக்குன்னு உடனே கிடச்சிடல. அதுக்காக நான் சில முயற்சிகள், என்ன முயற்சின்னா, எந்த நடிகரை பார்த்தாலும் கை கொடுப்பாங்க.
கை கொடுக்கும்போது இப்படி கொடுக்குறாங்க இல்லையா, இப்படி கொடுக்கும்போது இப்படி இப்படி சுரண்டுவாங்க, இப்படி சுரண்டுவாங்க. இது என்ன, நான் ஓகே, நான் எதுக்கும் ஓகே, நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடையாளம். அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஆண்களை தூண்டுற, ஆண்களை வந்து உசுப்பேத்துற இது மாதிரி நடிகர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? இதை ஓப்பன் பண்ணலாமா? அந்த மேட்டர் ஓப்பன் பண்ணலாமா?
ரொம்ப வீரமா பேசிக்கிறாங்க. இது மாதிரி நிறைய இருக்கு. அதான் ஆண்கள் வந்து தவறு பண்ணா ஆண்கள் தவறு பண்றாங்கிறது நம்ம மறுக்க முடியாது, பண்றாங்க. அந்த மாதிரி அதை நீ அந்த நேரத்துல நீ என்ன பண்ணீங்க? பலாத்காரம் பண்றாங்க, வன்கொடுமைக்கு ஆளாக்குறாங்கிறப்ப நீங்க என்ன பண்ணீங்க? அப்ப நீங்க சொல்லிருக்கணும்ல, ஏன் விட்டு விட்டீங்க? ஏன்னா வருமானம் வேணுமே, குடும்பத்தை காப்பாற்றணுமே. இது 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 மாதிரி ஒரு அப்படி ஒரு இது இருக்கு. தியாக வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இது மாதிரி பண்றது டின்னர் மீட்டிங், தண்ணி பார்ட்டி, இதெல்லாம் வச்சு வாய்ப்பு தேடு. அது வந்து செய்திகளை வந்துகிட்டே இருக்கு. இப்படிலாம் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப மோசமான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அது பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகைகளோட லட்சணம் என்னங்கிறது அதில் தெரிஞ்சிடும். ட்விட்டர்ல அவ்வளவு ஒஸ்டா வந்து ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. ஸ்ரீதேவி எல்லாம் வந்து இவ்வளவு மோசமான நடிச்சதே கிடையாது. அவங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து அதிகமானது கிடையாது. படங்கள் ஏதோ நடிச்சிருக்காங்க, இது பண்ணிருக்காங்களுடைய ஆடை குறைப்புங்கிறதுக்கு அதிகமாக போனது கிடையாது. கவர்ச்சி நடிகை தான் அவங்க, கவர்ச்சியான நடிகை தான். அவங்க பொண்ணு பாருங்க, ஜான்வி கபூர் அவ்வளவு ஒஸ்டா வந்து ட்ரெஸ் பண்றது. அது வீடு ட்ரெஸ் போட்டுட்டு வெளியில வரும்போதே வந்து அவ்வளவு மோசமா இருக்கு. மேடை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதாகட்டும், நீங்க எப்படி வந்து நடிகர்கள் மேல வந்து குற்றம் சொல்றீங்க? நீங்க வரும்போதே எப்படி இருக்கீங்க? அது மாதிரி மாளவிகா மோகனன் ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துல அந்த அம்மா வந்து வேற மாதிரி வித்தியாசமா நடிச்சிருக்காங்க. அவங்க ட்விட்டர்ல ஒரு நேரம் வந்து அவங்க ட்ரெஸ் போட்டுக்கிற விதத்தெல்லாம் பார்த்தோன்னா பயமா இருக்கும். என்னடா இந்த ரேஞ்சுக்கு துணிஞ்சு நிற்கிறாங்க, இந்த ரேஞ்சுக்கு போறாங்களே அப்படின்ட்டு. நீங்க ஏன் அப்படி போறீங்க? நான் அப்படி பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு அது வந்து சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் வரல. குற்றம் சொல்றீங்களே, நான் ரொம்ப இதான ஆளு, நான் கரெக்டான ஆளு, நான் வந்து ரொம்ப பவித்திரமா ட்ரெஸ் பண்ணுவேன், ரொம்ப ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? சொல்ல முடியுமா? அவங்கள எடுத்து லிஸ்ட் எடுத்து விட்டேன்னா வந்து எங்கேயோ போய் நிற்கும். அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல வந்து அவ்வளோ கேவலமா இருக்காங்க, அவ்வளோ மோசமாக ட்ரெஸ் பண்றாங்க. ஏன்னா பொது மேடைக்கு வந்து ஆண்கள் மத்தியில வந்து ஒரு உணர்ச்சி தூண்டுற வேலை, இது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? ஆண்களை உணர்ச்சி தூண்டுற அந்த வேலை செய்யறது வந்து எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? அதுக்கே உங்க மேல கேஸ் போடலாம். அந்த ட்விட்டர் மேல, அந்த மேல வெளிப்படுத்துற இவங்க மேல இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து படங்களோட வச்சு கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ட்டுல நியாயமான தீர்ப்பு கிடைக்கணும், இவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். இது மாதிரி இருக்கு. இப்படியெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு வந்து சொல்லும்போது, இது நான் வந்து ஒரு அந்த துறை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர், அந்த சினிமா துறை சார்ந்த சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன். எனக்கு வேகம் வருது, எனக்கு கோவம் வருது. ஏன் இந்த நடிகர்களுக்கு வர மாட்டேங்குது, இந்த தயாரிப்பாளர்களுக்கு வர மாட்டேங்குது, இந்த டைரக்டர்களுக்கு வர மாட்டேங்குது, எனக்கு இருக்கிற ஆத்திரம் உங்களுக்கே வர மாட்டேங்குது. அது அது வரணும், அது இருக்கணும். நீங்க உண்மையிலே இந்த துறையை நீங்க உண்மையில நேசிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு அந்த உணர்ச்சி இருக்கணும். அது சரி பண்ணணும். அது சரி பண்றதுக்கான வந்து ஒரு தீர்மானத்தோட வாங்க. நீங்க தவறு யார் பண்ணாலும் தவறு தவறு தான். நடிகர் பண்ணாலும் தவறு தான், நடிகை பண்ணாலும் தவறு தான். அதுக்கு தெளிவாக முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.